அந்த நாட்டில் வந்து அரச மதம் இருக்கிற போது ஏன் இந்தியாவில் அரச மதம் இருக்கக்கூடாது? இங்கே அரச மதம் இல்லாமல் இருப்பதற்கு கான்ஸ்டிடியூஷனிலே இருக்கிற செக்யூலரிசம் தான் காரணம். பாகிஸ்தானிலே ஸ்டேட் ரிலீஜன் உண்டு, முஸ்லிம், இஸ்லாம். ஸ்ரீலங்காவிலே ஸ்டேட் ரிலீஜன் உண்டு. As per the constitution, they have their own state religion, Buddhism. அப்படி எல்லா நாடுகளிலும் உண்டு state religion. But in our constitution there is no provision for state religion. This is the main difference. இதுதான் இன்னைக்கு பாலிடிக்ஸாக இருக்கு. இங்கே உள்ள பெரும்பான்மை மதம் என்பது discriminatory based religion in nature. இங்கே இருக்கக்கூடிய ரிலீஜன் அடிப்படையில் பாகுபாட்டை உயிர் நாடியாக கொண்டிருக்கிறது. ஆண்கள் மேலானவர்கள், பெண்கள் அவர்களுக்கு கீழானவர்கள், கட்டுப்பட்டவர்கள், அடங்கி நடக்க வேண்டியவர்கள் என்கிற ஒரு பேதம், டிஸ்கிரிமினேஷன் இங்கே இருக்கிறது. டிஸ்கிரிமினேஷன் கூடாது என்பது எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. ஏன் பிறப்பால உயர்வு தாழ்வு இருக்கணும், வேண்டாம், ஆணும் பெண்ணும் சமம். இதை நம்ம ரொம்ப மேலோட்டமாக பார்த்தா சரின்னு சொல்லிடுவோம். ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நாம் ஏற்கனவே வாங்கி உள்வாங்கி கொண்டிருக்கிற தத்துவம் அல்லது வாழ்வியல் என்பது அதற்கு எதிராக இருக்கிறது. அதை போதிக்கக்கூடியதாக, அதை உயிர்நாடியாக கொண்டிருக்கிற மதமாக இங்கே பெரும்பான்மை மக்கள் இருக்கக்கூடிய, ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மதம் இருப்பதால் தான் ஸ்டால்வார்ட்ஸ் ஆஃப் the politics.